ஜோசப்பை கடவுள் உயர்த்தினார். உயர்த்தினாரா இல்லையா? எவ்வளவு தூரம் வளர்ந்தான்னு சொல்றேன். ஜோசப்னுடைய வேலை என்னங்க? எல்லாம் அப்படியே ஆழ்ந்து என்ன வேலைங்க? அது எது எடுத்தோன்னே சொல்லியிருக்கலாமே. ஒரு 500 முறையாவது யோசப்பை பேசியிருப்போம். ஜோசப்னுடைய வேலை என்னங்க? உங்க வேலை என்னங்க? உங்களுக்கு தெரியும். ஜோசப் முதல்ல சொப்பனம் மட்டும்தான் சொன்னான் சகோதரர்கிட்ட. சொப்பனத்துக்கு அர்த்தம் அவனுக்கே ஏதோ கொஞ்சம் தெரியும். ஸோ முதல்ல சொப்பனம் பார்க்குறான். சிறைக்கு போறதுக்குள்ள அவர் டெவலப் ஆறார். நம்மால் டெவலப் ஆகிறதே கிடையாது, ரிக்ரஸ் தான். ஆமென். தொழிலில் செயல்களில் நீங்கள் என்ன செய்யணுங்க? முன்னேறணுங்க. முதல்ல சொப்பனம் பார்த்தான், சொப்பனத்தை மட்டும் சொன்னான். சிறைக்கு போன போது 2 பேருக்கு சொப்பனம் வருது. சொப்பனம் மாத்திரம் பார்க்கறதல்ல, சொப்பனத்திற்கு பதில் விளக்கம் சொன்னான். இப்போ எங்க போயிட்டான்? அரண்மனைக்கு போறான். பானபாத்திரக்காரன் எனக்கு ஒருத்தனை தெரியும், அவனுக்கு இதுக்கெல்லாம் திறன் இருக்குன்னு சொல்லி அவனை கூட்டின்னு போறாங்க. அங்க போகும்போது சொப்பனம் மட்டுமல்ல சொன்னது, சொப்பனத்தையும் சொன்னான், சொப்பனத்தின் பதிலையும் சொன்னான், சொப்பனத்துக்கு சொல்யூஷனும் சொன்னான். He is developing whatever it is. திறன்பட செய்யுங்க, வித்தியாசத்தை கொண்டு வாங்க. உங்களுடைய கையின் கிரியைகள் மேல உங்க திறனை கொண்டு வந்தாதாங்க. ஆமீன்லாம் நீங்களே வச்சுக்கோங்கண்ணே, இல்லையா சொல்லுங்களேன். He was progressing. எல்லாரும் உங்களுடைய ஸ்பிரிச்சுவல் சைடை கம்ப்ளீட் பண்ணிட்டு உங்க ஸ்கில்லில் நீங்க ப்ரோக்ரஸ் பண்ணலைன்னா, ஆமென், உங்க கெரியர், ஜாப், மினிஸ்ட்ரி, பிஸ்னஸ் எல்லாத்துலேயுமே நீங்க ரீக்ரஸ் ஆக தொடங்குவீங்க. இன்னைக்கு இந்த வருஷம் உங்களுடைய ஏக்கம் என்ன தெரியுமாங்க? 12 மாதமும் ஒவ்வொரு நாளும் என் கையில கொடுத்த வேலை எதுவோ அதை நான் ஒரு ரேஞ்சுக்கு நான் கொண்டு போவேன்னு. ஏன் அதை நல்ல ஒரு அலேலியாவோடு ஏற்றிருக்கலாமே. ஸ்கில் டெவலப்மெண்ட் இந்த வருஷம் இப்படி சொல்றேங்க துவக்கத்தில், நீங்க அப்படி செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஆமென், ஹல்லேலூயா. தாவீதை கர்த்தர் தெரிந்து கொண்டார். தாவீதை தெரிந்து கொள்ளும் போது, ஆமென், கொஞ்சத்திலும் குறைவிலிருந்தும் கர்த்தர் தூக்கி எடுத்தார். And God chose David his servant and took him from the sheepfold, from following the ewes. ஆண்டவர் சாதாரண ஒரு மனிதர் தூக்கி அவன் கையின் திறமைகளால் தாவீதை கர்த்தர் பெருமுயரங்கள் கொண்டு போனார். David was skilled in guiding a nation of Israel. Amen. He was a skilled man. அது கர்த்தர் கொடுத்த ஈவு. நிறைய பேருங்க அமர்ந்திருக்கீங்க, உங்களுக்கு கடவுள் நிறைய திறமைகளை கொடுத்திருக்கிறார், ஈவுகளை கொடுத்திருக்கிறார். தானியேலை குறித்து வேதத்தில் வாசிக்கிறோம், ஞானம் உள்ளவனாய் இருந்தான், அவன் செயல்கள் எல்லாம் கவனம் உள்ளவனாய் இருந்தான். Daniel had understanding of all visions and dreams. Amen. நீங்கள் வளருவீங்கன்னு சொல்றவங்க எல்லாம் ஒரு அல்லே சொல்ல மாட்டீங்களா? இப்படியே உட்கார்ந்து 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 பாய சூடாக்கி நீங்கள் கல்லறைக்கு போய்விடக் கூடாதுங்க. கல்லறைக்கு போறதுக்கு முன்னாடி நீங்கள்லாம் ஒரு தூரம் உங்களுடைய திறன்களில் வளர்வீர்கள் என்ற ஒரு தீர்மானத்தை இன்னைக்கு நீங்க எடுக்கணும். எதை செய்றீங்களோ அதை நன்றாய் செய், அதை இன்றே செய், அதில் தேரும் வரை செய், அதில் வெற்றி பெறும் வரை செய்.
பெசாலியலை குறித்து பைபிள் சொல்லுகிறது. ஆமென். பெசாலியலுக்கு கர்த்தர் ஆவி, பரிசுத்த ஆவி கொடுத்தார், ஞானத்தை கொடுத்தார், அண்டர்ஸ்டாண்டிங் கொடுத்தார், நாலேஜ் கொடுத்தார். In all manner of workmanship என்று பைபிள் சொல்லுது. எல்லா செயலின் திறன்களிலும் கர்த்தர் அவனுக்கு ஞானத்தை கொடுத்தார். அதனால்தான் ஆசரிப்பு கூடாரத்தை தேவ வரமுறையின்படி கட்டுகிற திறனை கர்த்தர் கொடுத்தார். உங்க சந்ததிங்கெல்லாம் இந்த சபையில ஓங்கணுங்க. இந்த ஆவடி நகரத்துல அவங்க உயர்ந்து நிக்கணுங்க. சின்ன ஒரு நாசரேத்துல பிறந்த பிள்ளைய குளோபல் லெவலுக்கு கர்த்தர் கொண்டு போனோங்க. ஹல்லேலூயா. எப்படி என் திறன்கள் வளரும்? It's by training. நீங்க ட்ரெயின் பண்ணணும். ஆமென். மீண்டும் மீண்டும் நீங்கள் அதை செய்து கொண்டே இருப்பீர்களே ஆனால், அதில் நீங்கள் உங்களை வளர்த்து கொண்டால் கர்த்தர் உங்களை வெற்றியாக உயர்த்துவார். பக்கம் வெற்றி சும்மாலாம் வராதுங்க அப்படின்னு கற்றுக்கொண்டே இருங்கள், வளர்ந்து கொண்டே இருங்கள். அப்படி செய்வீர்களானால் நீங்கள் ஜெயிப்பீர்கள் என்று சொல்லி இப்படிப்பட்ட தேவராஜ்யத்தின் மகத்துவங்களை நீங்கள் பிரகாசத்தோடு திறந்து வெற்றி பூத்தவர்களாக இந்த வருஷம் நிற்கணும்னா நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்க வேண்டும். 1 தெசலோனிக்கர் 5:5 வாசிக்கிறேன், நமக்கு நேரம் இல்லை. 1 Thessalonians 5:5. Sir, you are all the children of, நீங்கள் எல்லோரும் வெளிச்சத்தின் பிள்ளைகள். ஆமென். நம்ம இருளின் பிள்ளைகள் அல்ல, வெளிச்சத்தின் பிள்ளைங்கள்லாம் ஒரு அல்லே சொல்லுங்க பார்க்கலாம். வளர்ந்துட்டே இருங்க. பக்கத்துல நான் லைட்ல தான் இருக்கேங்க, நான் டார்க்கில் இல்லை. நம்ம வேற ரேஞ்சில் போக வேண்டியவங்க. வசனத்தில் வளருங்க, கற்பனையில் வளருங்க, திறனில் வளருங்க, கர்த்தரை பயந்து அவருடைய பயத்தில் வளர்ந்துட்டே இருங்க. கொஞ்சம் தூரத்தில் நீங்கள் நிற்கிற இடங்களெல்லாம் வெற்றி உள்ளதாக, நிறைவுள்ளதாக இருக்கும். கர்த்தர் உங்களை மேன்மையோடு நடத்துவார், ஆச்சரியத்தில் நடத்துவார், உங்களை கைவிடவே மாட்டார். சிங்கக்குட்டிகள் கூட தாட்சியடைந்து பட்டினியாக கிடக்கும். ஆனால் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைப்படாது என்ற வார்த்தை நிறைவேற உங்களை ஆச்சரியத்தோடு கர்த்தர் நடத்துவாராக. அப்படிப்பட்ட தெய்வீக திறனோடு அவர் ராஜ்யத்துக்கு முதலிடம் கொடுத்து நீங்க நிற்கும் போது திறக்காத வாசல்களை கர்த்தர் உங்களுக்கு திறந்து இந்த வருஷத்தில் வெற்றியோடு நடத்துவார் என்று சொல்லி என் வார்த்தை முடிக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Shall we stand in the presence of God? Thank you. Hallelujah. திறன்ல எழும்புறீங்களா? Thank you. நாம் ஜெபிக்கலாம். எல்லாரும் எழுந்துட்டு, கர்த்தாவே உமக்கு நன்றி. இந்த நாள் துவக்கத்திலேயே நாங்கள் உங்க சமூகத்தில் வந்து நிற்கிறோம். கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் தானியேலை, யோபை வித்தியாசமான பரிமாணங்கள் வைத்தது. ஜோசப் சொல்கிறார், நான் இந்த வந்துட்டேன், but I fear the Lord. கர்த்தருக்கு பயப்படும் போது ஞானத்தை கொடுத்து, அதிலும் தேவ ராஜ்யத்தின் பிள்ளைகளாக இருக்கிற நாங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகள், இருளுக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. ஜெபத்தோடு நாங்கள் நின்று எல்லாவற்றையும் ஜெயிக்க இந்த வருஷம் எங்கள் பிள்ளைகளுக்கு கிருபை செய்யுங்க, வழி நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க. இந்த வருஷம் முடிந்து அதை தொடரும் போதும் பலத்த சாட்சிகளை எழுதி முடிக்க நீங்க கிருபை செய்யுங்க என்று வேண்டி ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க.
எங்க சந்ததிகளெல்லாம் இந்த பூமியின் உயரங்களை நிற்கணும்ப்பா. ஒலிவ கன்றுகளாய் பிரகாசிக்கட்டும். ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டுகிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. சேர்ந்து சொல்லுமா, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்தாவியானுடைய ஐக்கியம் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. God bless you.